ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு இன்ட்ரெஸ்டிங்கான அதிரடியான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். 2 நாளாக கொஞ்சம் சரியாக உங்கள்கிட்ட promo பேச முடியல, ஒரு முக்கியமான விஷயத்தில் கொஞ்சம் நேரம் கிடைக்காம போயிடுச்சு, மன்னிச்சிங்க. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோன்னா பாட்டி உட்காந்துருக்காங்க. இப்போ அஞ்சலியும் முரளியும் வராங்க. வந்ததுக்கப்புறம் செக்கப்லாம் போயிட்டு வந்துட்டீங்களான்னு கேட்டு முடிக்கிறாங்க. அவங்களாம் எந்திரிச்சு போனதுக்கப்புறம் முரளி நம்ம சீக்கிரமாக அஞ்சலி தூங்குனதுக்கப்புறம் நம்ம வந்து அங்கே போயிடணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ஆகாஷ், அபி, அனு 3 பேரும் காரில் போய்கிட்டு இருக்காங்க. அபி பாவம் ரொம்பவுமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க, என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த இருக்கிற லொக்கேஷனுக்கு போயிட்டு இவங்க காரை பார்த்துட்டு ரொம்பவுமே தேடுறாங்க. அபி ரொம்பவுமே அழுதுகிட்டு இருக்காங்க. அனு சமாதானப்படுத்துகிறாங்க. ஆகாஷ் வந்து அந்த இருக்கிற நம்பர் வந்து ட்ராக் பண்ணி அந்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ இங்கே ராகவை காட்டுறாங்க. முரளி வந்து அந்த அதாவது அவங்க பிஸ்னஸ் பார்ட்னர் விவேக் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஒரு குரல் மாற்றி பேசிக்கிட்டு ராகவை ரொம்பவுமே கோவப்படுத்தி அடித்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ராகவ் வந்து மன்னிப்புலாம் கேட்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மறுபடியும் இங்கே பார்த்தோம்னா ஆகாஷ், அபி, அனு இவங்களை காட்டுறாங்க. இவங்க இந்த மாதிரி போயிருக்காங்கங்கிற விஷயத்த பாட்டி சொன்னதோட பார்த்தோம்னா அஞ்சலி ஃபோன் பண்ணுறாங்க. நாங்கள் இந்த மாதிரி போயிட்டோம், பக்கத்தில் போயிட்டோம், போய் பார்த்துட்டு அப்புறம் கால் பண்ணுறோம், ஃபங்க்ஷனுக்கு வந்துடுறோம், நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்லிடுறாங்க. இப்போ இங்கே பார்த்தோம்னா அஞ்சலி சமாதானம் ஆயிடுறாங்க. ஆனால் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சுந்தரி இருக்காங்கல்ல, இப்போ தான் இவங்க வந்துட்டு இதை உடனே முரளிக்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லணுமே, முரளிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. முரளி கோவப்படுறாங்க, எதுக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னு. அப்போ இந்த மாதிரி இவங்களாம் அங்கே வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதுமே இப்போ முரளி ரொம்பவுமே பதறி போகிறாங்க. சீக்கிரமாக நம்ம இந்த இடத்தெல்லாம் காலி பண்ணி வேறு ஏற்பாடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்கே பார்த்தா ராகவ் வந்து அபி அபின்னு சொல்கிறாங்க. அதை கேட்குற முரளிக்கு வந்து ரொம்பவுமே கோவம் வந்துடுது. இப்போ ராகவோட முகத்தில் வந்து கவர்லாம் போட்டு அப்படியே அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தி மயக்கமாக்கி வச்சிடுறாங்க. அதாவது நீ இனிமேல் இந்த மாதிரி பேரே சொல்லக்கூடாது, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க முரளி. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இன்றைக்கான எபிசோட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா முரளி வந்து அதாவது ராகவ் அந்த மாதிரி கடத்தப்பட்டிருக்காங்க. முரளி வந்து ரொம்ப போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள தேடி ஆகாஷ், அபி, அனு 3 பேரும் கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க ஸ்டோரியை ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக த்ரில்லராக அதிரடியாக காட்டியிருக்காங்களே தவிர பெருசாக எதுவும் ஸ்டோரியை மூவ் பண்ணல. ஏற்கனவே நம்ம promo வில் என்ன பார்த்தோமோ அந்த ஒரு மூமெண்ட்டை தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் சூப்பரான ஒரு promo கொடுத்துருக்காங்க. அதை வச்சு பார்க்கும்போது அடுத்த கட்டத்துக்கு ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது நம்மளால் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. எது எப்படி பார்த்தாலும் ஒரு பக்கத்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்னடா இப்படிலாம் பரபரப்பாக ஸ்டோரியை கொண்டு போக போகிறாங்க, என்ன நடக்க போதோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் மறுபடியும் ராகவ் வெளியில் வந்தார் அப்படின்னா முரளியை கண்டிப்பாக காலி பண்ணிடுவார். முரளியை காலி பண்ணார் அப்படின்னாக்கா அதோட பார்த்தா கதையே முடிச்சிருவாங்க. பார்க்கலாம் அடுத்து எப்படி ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. ஏன்னா இதுக்கு இடையில பார்த்தோம் அப்படின்னா அஞ்சலியோட வளைகாப்பு ஃபங்க்ஷன் வேறு இருக்குல்ல, அதனால் இதெல்லாம் நிறைய யோசிக்க வச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம் இன்றைக்கி ஏதாவது ஒரு promo வந்துச்சுன்னா அந்த promo வச்சு சூப்பராக அடுத்த ஸ்டோரி எப்படி மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக ரிவ்யூ பார்த்துக்கலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.